அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு ஏராளமான அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். அந்த அறிவுரைகளுடைய தன்மை பல்வேறு வடிவத்தில் இருக்கும். அதில் ஒரு வடிவம் என்னவென்றால், நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்துக்கு எச்சரிக்கையாகவே சில செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில செய்திகளை இந்த உரையில நாம் பார்க்க இருக்கிறோம். அதிலே முதலாவதாக முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவுப்பட்ட செய்தி 4992. இந்த செய்தியை நவ்வாஸ் பின் சம்ஆன் என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நன்மை எது தீமை எது என்று நமக்கு அறிவித்து தந்திருக்கிறான். எது நன்மை எது தீமை என்று அதை குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஹதைனா ஹுன்னஜிதைன், இவனுக்கு நன்மை மற்றும் தீமை எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்திருக்கிறோம். சூரா பலதில் அல்லாஹ் பேசுவான், நல்வழி எது தீய வழி எது என்று மனுஷனுக்கு தெரியும். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து காட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில நேரங்களில் நாம் என்ன செஞ்சிடறோம், தீமையில் போய் விழுந்துடுறோம். அப்படிதானே? அந்த தீமையில விழுந்து அது அறிந்தும் அறியாமல் சில நேரங்கள் செய்து விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒல் இஸ்மு மா ஹாக ஃபீ சதரிக் வ கரிஹ்த ஐ யத்தலிய அலைஹின் நாஸ். தீமைன்னா என்ன தெரியுமா அப்படிங்கிறாங்க. தீமை என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு டெஃபனிஷன் கொடுக்குறாங்க. தீமை என்பது உனது உள்ளத்தில் நெருடலை ஏற்படுத்தும். தீமை என்பது உன்னுடைய உள்ளத்தில் நெருடலை ஏற்படுத்தும். மக்கள் அதை தெரிந்து கொள்வதை நீ வெறுப்பாய். இதுதான் தீமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. தெளிவா அடிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, சில நேரங்களில் நம்ம இதை கூட உணர்ந்திருப்போம். நம்முடைய உள்ளத்தை ஒரு செயல் செய்யும் பொழுது அது உறுத்தும், நமக்கு ரொம்ப நெருடலாவே இருக்கும். அப்படி உறுத்திச்சு நெருடலா இருந்துச்சுன்னு சொன்னா அதுவும் தீமை. அந்த காரியத்தை மக்கள் அறிவதை நீ வெறுப்பாய். இப்படி பண்ணிட்டோமே, இதை மக்கள் தெரிஞ்சா என்னத்துக்கு ஆவறது அப்படின்னு நீ வெறுப்பியா இல்லையா? இதுதான் தீமை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, ஆனால் சில நேரங்கள்ல தீமை என்று தெரிந்திருந்தும் கூட சர்வசாதாரணமாக மக்கள் பார்க்கின்ற வண்ணமே என்ன செய்றாங்க, சமுதாயம் வந்து செய்யக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அது நிறைய இருக்குது. அதுல ஒன்னே ஒன்று பிரதானமா சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி ஐசுரு மவுனா அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். எந்த திருமணத்துல எளிமை இருக்கிறதோ அந்த திருமணத்துல பரக்கத் இருக்குது, அல்லாஹுடைய அபிவிருத்தி இருக்குதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த நபிமொழியை சமுதாயம் என்ன செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க திருமணத்தை ரொம்ப எளிமையா முடிங்க அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பார்க்கிறோம், அதிகமான பொருளாதார செலவுகளை இன்னைக்கு திருமணங்கள் நடைபெறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது தெரியுது. இப்ப நம்ம ஒரு திருமணத்துக்கு போறோம் வைங்களேன், அந்த திருமணம் எளிமையான திருமணமா இல்லை ஆடம்பர திருமணமா என்பது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனாலும் ஆடம்பர திருமணங்கள் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், கலந்து கொண்டிருக்கிறோம். ஆடம்பர திருமணத்தை சர்வசாதாரணமா இன்னைக்கு என்ன செய்யறோம், நடத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவுல திருமணங்கள் நடைபெறக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீமை என்பது உன்னுடைய உள்ளத்தை உறுத்தும். அதாவது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை நமக்கு முடிவு பண்ணி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுல சுய விருப்பம் கொள்ளுவது ஒரு மூமினான ஆணுக்கும் இல்லை, மூமினான பெண்ணுக்கும் கிடையாது. இப்படித்தான் ரசூலுல்லாஹ் திருமணத்தை நடத்த சொன்னாங்கன்னா அப்படித்தான் நடத்தணும். நம்ம அதை தூக்கி வச்சுட்டு ஊரு பார்க்கணும், உலக பார்க்கணும், நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம கொட்டி தீர்க்கணும் என்பதற்காக என்ன செய்யக்கூடாது, திருமணத்தை ஆடம்பரமா முடிக்கக்கூடாது என்பதை கவனத்தில் எடுத்துக்க வேண்டும். இது ஒரு செய்தியாக இந்த நேரத்தில் நம்ம வந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அதாவது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னாங்க. இப்போ நாம வந்து சமுதாயத்தில், குடும்பத்தில், ஜமாத்துலலாம் என்ன செய்யறோம், ஒருவருக்கு ஒருவர் நேசமாக பழகி கொண்டிருக்கிறோம். இப்படி பழகி கொண்டிருக்கும் பொழுது சில நேரங்களில் பிணக்கு ஏற்படுகிறது, பகமை ஏற்படுகிறது. ஒரு இரண்டு நண்பர்களுக்கு மத்தியில் பகமை ஏற்படுகிறது, ஒரு குடும்பத்துக்கு மத்தியில், உறவினர்களுக்கு மத்தியில் பிணக்கு ஏற்படுது, சமுதாயத்தில் வியாபாரத்தில் செய்யக்கூடிய நேரத்தில் சில பிணக்குகள் ஏற்படுகிறது. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது மாதிரியான ஒரு பிணக்குகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லிம் சகோதரர் இன்னொரு முஸ்லிம் சகோதரரோடு எவ்வளவு நாள் பேசாம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அளவுகளை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 5004வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? லா யஹில்லு லில் மூமின் ஐ யஹ்ஜுர் அஹாஹு ஃபௌக ஸலாசத்தின் ஐயாம். அதாவது இறை நம்பிக்கையாளர் 3 நாட்களுக்கு மேல் தன் சகோதரனிடம் பேசாமல் இருக்க அனுமதி கிடையாது அப்படின்ட்டாங்க. அனுமதி இல்லை, 3 நாளைக்கு மேல நீங்க பேசாம இருக்கக்கூடாது. இங்க 30 வருஷமா பேசாம இருக்கக்கூடிய காட்சி பார்க்கலாம். இவ்வளோ நாட்கள் ஜென்ம பகை என்று என்ன செய்யறாங்க, உறவினர்கள்ட்ட வெறுத்து ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மிக எச்சரிக்கையாக பதிவு செய்கிறார்கள். ரொம்ப கவனமாக நம்ம நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அணுகுமுறை. அதே நேரத்தில் அல்லாஹ்க்காகவே சேர்ந்து அல்லாஹ்க்காகவே பிரிந்த நண்பர்கள் இருக்கு. நாளை மறுமை நாளில் அரிசுடைய நிழல்ல அல்லாஹ் இடம் கொடுப்பான். ஒரு 7 சாராருக்கு இடம் கொடுப்பான். அது யாரு? அதுல ஒரு சாராரே அல்லாஹ்வுக்காகவே நட்பு பாராட்டியிருப்பாங்க, அல்லாஹ்வுக்காகவே பிரிஞ்சிருப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் செய்யறாங்க, மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் செய்யறாங்க, நம்ம நட்போடு இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்துல என்ன செய்யலாம், அந்த நட்பை துண்டித்துக் கொள்ளலாம். ஆனா அதே நேரத்தில் அவங்களுக்கு சத்தியத்தை நாம் எடுத்து சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்ப அந்த உறவுக்கு அந்த நேரத்துல நீ உன்கிட்ட நான் அல்லாஹ்வுக்காக தான் நான் சேர்ந்தேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றுகிறாய் என்ற அடிப்படையில் தான் உன்கிட்ட நட்பு நான் வச்சேன். ஆனா அல்லாஹ்வுக்கு நீ மாறு செய்கிறாய், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீ மாறு செய்கிறாய், இந்த மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நீ ஈடுபடுகிறியே, உன் நட்பு எனக்கு தேவையில்லை இப்படி துண்டிக்கிறோமா இல்லையா? இதுக்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய வெயிட் இருக்கு. அதே நேரத்தில் சின்ன சின்ன அற்ப காரியங்களுக்காக நம்ம பேசாம இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்காக மிகப்பெரிய ஒரு பகமையை பாராட்டுவது, இதற்கு என்ன இல்லை மார்க்கத்துல அனுமதி இல்லை. அப்ப இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே. அதாவது நாம யாருக்கும் நமக்கு யாரும் அநியாயம் பண்ணக்கூடாது, நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நமக்கு யாருமே அநியாயம் பண்ணிடக்கூடாது, யாரும் நமக்கு அநீதி இழைத்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறோம்.
அதே மாதிரி நாமும் பிறருக்கு அநியாயம் செய்துவிடக்கூடாது, அநீதம் இழைத்து விடக்கூடாது, நம்மால் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 5034வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறிவிக்கக்கூடிய சஹாபி ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இத்தகுல் துல்ம, அநியாயம் செய்வதிலிருந்து நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அநீதி இழைப்பதை விட்டும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன துல்ம துல்மாத்து யௌமல் கியாமா, நாளை மறுமையில அநீதிகள் எல்லாம் பல இருள்களாக வந்து என்ன செய்யும், உங்ககிட்ட வந்து நிற்கும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க. அதே மாதிரி கஞ்சத்தனம் நீங்கள் செய்யாதீர்கள். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அந்த கஞ்சத்தனம் அவர்களை அழித்தது. இரத்தங்களை சிந்துவதற்கும் இறைவன் அவர்களுக்கு தடை செய்ததை அவர்கள் ஆகமாக்கி கொண்டதற்கும் தூண்டுகோலாக இருந்தது என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ்? இரண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒண்ணு அநியாயம் பண்ணாதீங்க, இன்னொன்னு கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. இந்த கஞ்சத்தனம் செய்வது, அநியாயம் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க, அது அவர்களை அழித்து விட்டது. அவர்கள் இதன் காரணத்தால் இரத்தங்களை ஓட்டச் செய்தது, மிகப்பெரிய அது ஒரு தூண்டுகோலாக அமைந்தது என்று ரசூலுல்லாஹ் ரெண்டு விஷயத்தை இங்கே எச்சரிக்கிறாங்க. ஒண்ணு அநியாயம், இன்னொன்னு கஞ்சத்தனம். அப்ப இதை விட்டு நாம் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியே வரும்போது கூட ஒரு அழகான துவா கத்து தராங்க. என்ன துவா கத்து தராங்க? பிஸ்மில்லாஹி ரப்பி அவுது பிக்க மின் அசில்ல அவ் அதில்ல அவ் அல்லம அவ் உல்லிம அவ் ஜஹல விஜஹல அலைய. இறைவா, நான் உன் பெயரால் வெளியேறுகிறேன், நான் வழி தவறி விடக்கூடாது, நான் சருகி விடக்கூடாது, நான் யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது, நானும் அநீதி இழைக்கப்படக்கூடாது, நான் யாரையும் முட்டாளாக்கக்கூடாது, என்னால் யாரும் நானும் மூடனாகாம இருக்கக்கூடாது, முட்டாளாயிடக்கூடாது அப்படிங்கிற துவா என்ன செய்றாங்க சொல்லலாம் கற்றுத்தராங்க. அப்ப இதுல என்ன பார்க்க பிரதானமா, நான் யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது, யாரும் எனக்கு அநியாயம் செஞ்சிடக்கூடாது, இப்படி சொல்லி தான் வெளியே ஏறணும். அப்ப அநியாயம் என்பது நாளை மறுமையில, அநீதி என்பது நாளை மறுமையில மிகப்பெரிய இருள்களாக காட்சி தரும் என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த விஷயத்துல மனுஷன் ரொம்ப தெளிவா இருக்கணும். என்னால் யாரும் அநீதிக்கு உள்ளாகிடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது காசு பணமா இருக்கட்டும், மான மரியாதை இருக்கட்டும், ஒருத்தருடைய கண்ணியமா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம ரொம்ப தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த எச்சரிக்கையை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருந்து இதன் பிரகாரம் செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.